ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சந்தையில் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா சமோசா நல்லா சூடாக இருக்குது. சமோசா வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு சமோசா வந்து 5 ரூபாய். 50 ரூபாய்க்கு சமோசா வாங்கினேன். அதுக்கப்புறம் தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 20 ரூபாய். வந்து 2 கிலோ வாங்கினேன். 40 ரூபாய்க்கு வந்து 2 கிலோ தக்காளி வாங்கியிருக்கேன். இன்னைக்கு தக்காளி ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பச்சை திராட்சை வாங்கினேன் பாருங்க. இது வந்து 1/4 கிலோ வந்து 50 ரூபாய். அதுக்கப்புறம் இது வந்து கருப்பு திராட்சை வாங்கினேன். இதுவும் 1/4 கிலோ 50 ரூபாய். அது நிறைய இருக்குது, இது கொஞ்சமாக இருக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம் வந்து ஒரு கிலோ 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா சோள மாவு மீன் வறுக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன் 10 ரூபாய்க்கு. காலிஃப்ளவர் பாருங்க எவ்வளோ பெரிய பூன்னு. இந்த பூ வந்து 30 ரூபாய், இவ்வளோ பெரிய பூ. அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினேன். சக்கரவள்ளி கிழங்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு சீசன் முடிகிற வரைக்கும் சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் வாங்கிட்டே தான் இருப்பேன். இது வந்து அரை கிலோ வந்து 40 ரூபாய். நல்லாயிருக்கும் அவிச்சு சாப்பிட்டோன்னா. அதனால வந்து சீசன் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் நான் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிக்கிட்டே இருப்பேன் எப்போதுமே சந்தையில். வந்து அரை கிலோ. அப்புறம் கேரட்டு, இது வந்து ஒரு கூறு வந்து 20 ரூபாய் கேரட். அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ 40 ரூபாய். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து அப்படியே கூறு கட்டி தான் வச்சுருந்தாங்க. ஒரு 1/4 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து 20 ரூபாய் கத்திரிக்காய்.
அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் வந்து இதுவும் கூறு தான் கட்டியிருந்தாங்க, 20 ரூபா. எத்தனை பழம் இருக்குது? 3, 5, 6 பழம் இருக்குது. 6 பழம் வந்து 20 ரூபா. அப்புறம் பீன்ஸ் வாங்கினேன். பீன்ஸ் வந்து 20 ரூபா. இதுவும் கூறு தான் கட்டியிருந்தாங்க. இது வந்து நம்ம வெயிட்டு போட்டுலாம் வாங்கலை. இதுவுமே ஒரு 1/4 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். பீன்ஸ் வந்து 1/4 கிலோ வந்து 20 ரூபாய்ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி. பட்டாணி 20 ரூபா, பச்சை மிளகாய் 20 ரூபா. இது வந்து பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி, கேரட்டு, காலிஃப்ளவர்லாம் போட்டு மசாலா வச்சோன்னா செம்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம இது பிரியாணியும் போடலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, இது பச்சை பட்டாணியை உரிச்சிட்டு பிரியாணி போட்டோம்னாலும் செம்மையாக இருக்கும். இது வந்து இனிமேல் வந்து இந்த பட்டாணி சீசனுக்கு தான் வரும். இந்த பட்டாணி சீசனும் முடிகிற வரைக்கும் நான் பட்டாணி வாங்குவேன். பட்டாணி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம். வெங்காயம் வந்து 2.5 கிலோ 100 ரூபாயின்னு போட்டாங்க. நான் வந்து இதை 1.25 கிலோ வாங்கிட்டு வந்தேன் வெங்காயம். உங்கள் ஊர்லலாம் வந்து காய்கறி ரேட்டு என்ன விற்கிது? இந்த ரேட்டு தானா, இல்லை இன்னும் கம்மியாக விற்கிதா, இல்லை இன்னும் அதிகமாக விற்கிதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம், அவ்வளோதான். இந்த வெங்காயம் மட்டும்தான் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுன்னு நினைக்கிறேன். மறக்க முடியல, எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. அதுவும் இந்த பட்டாணி, பீன்ஸு, பச்சை மிளகாய் எல்லாம் ஒரே மாதிரி ஒரே பச்சை கலரில் இருக்கா, அதான். அவ்வளோதான், வெங்காயம் மட்டும் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம சந்தையில் போயிட்டு வாங்கிட்டு வந்த காய்கறி இவ்வளோ தான். அதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரூபா ரூபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.